ஹாய் எல்லாருக்கும் காலை வணக்கம். வெட்னஸ்டே காலை வணக்கம்ப்பா. இப்போ வந்து இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு துவையல் செய்ய போகிறேன். அதை தான் இப்போ உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். ஏன்னா அது வந்து இடுப்பு வலிக்கு, நரம்பு தளர்ச்சிக்கு எல்லாத்துக்குமே நல்லதான். அது நான் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னதுன்னு காட்டுறேன் பாருங்கள். பிரண்டை துவையல். இது வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப பசி எடுக்கக்கூடியது. நம்ம பசி இல்லாதவங்களாம் இதை சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு பசி எடுக்கும். அப்புறம் வந்து நரம்புலாம் ஒரு மாதிரி நம்மளுக்கு வலிமை இல்லாமல் இருக்கும். அதுக்கு இது யூஸ் ஆகும், நல்லா இருக்குங்க. அப்புறம் இடுப்பு பேக் பெயின், எனக்கும் பேக் பெயின் இருக்கிறதுனால தான் இப்போ மேலே நான் வச்சுருப்பேன். நம்ம வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோவில் போட்டிருப்பேன் பாருங்கள். நம்ம பிரண்டை செடியெல்லாம் காட்டியிருப்பேன். அங்கேருந்து பிரிச்சுட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணுற வீடியோவும் போடுறேன் இன்னைக்கு போட்டுறது. அது நல்லா இந்த மாதிரி கொத்தரக்காய் மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள் நல்லா. அது இப்போ நம்ம அதுக்கு என்னென்ன பொருள் போடணும்னு பா காட்டுறேன். சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, சின்னதாக ஒரே ஒரு துண்டு இஞ்சி, மிளகு, வெந்தயம் கொஞ்சம் போடணும், சீரகம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போடுறப்ப காட்டுறேன். பொருள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அதை நான் காட்டுறேன். பற்ற வச்சுக்கலாம், கேஸ் பற்ற வச்சுக்கலாம். இந்த கடாயில் தான் பண்ண போகிறேன். கேஸ் பற்ற வச்சுக்கலாம். அது எனக்கு சரியாக தெரிலன்னு நினைக்கிறேன். தெரிதா? ஓகே, நான் தெரியலனாலும் பரவாயில்ல, இது கரெக்டாக தெரியணும் உங்களுக்கு, அதனால தான் சொல்கிறேன். நம்ம உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இருங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கடலை எண்ணெய் கொஞ்சம் இருக்குது, அதுலேயே அப்பளம் பொரிச்சுது, அப்பளம் பொரிச்சது இருக்கு பாரு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப வேணாம், கொஞ்சம் தான். இது வந்து கொஞ்சம் ஓகேவா? கொஞ்சமாக சீரகம், நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன். கொஞ்சம் கசக்கம், வெந்தயம் மட்டும் கொஞ்சமாக போடணும். துவையலுக்கு வந்து போடுங்களா, அதை கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் கூட இருக்காது.
முழு தனியா வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் முழு தனியா. இப்போ இது கூட வந்து கருவே காஞ்ச மிளகாய் பிரண்டையை நம்ம தனியாக தான் வதக்கி எடுக்கணும். காஞ்ச மிளகா ஒரு ஆறு காஞ்ச மிளகா போட்டிருக்கேன்ப்பா, ஆறு போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி. இது பயங்கர நல்ல ஒரு துவையலுங்க இது. இதை சாப்பிட்டு பாருங்க, நல்ல துவையல் இது. எண்ணெய் நல்லா எண்ணெய் தாராளமாக ஊற்றி வதக்குங்க. அவ்வளோதான். அதுலேயே புளி போட்டுக்கலாம். கொட்டை இல்லாமல் எடுத்து, ஏன்னா கொட்டையோட போட்டால் மிக்சியில் போட முடியாது. ஏன்னா புளி இருக்கணும். இது வந்து நாக்கு ஒரு மாதிரி காரம். இதை பாருங்க, ஒரு சின்ன சைஸு லெமன் மாதிரி, லெமன் அளவுக்கு இல்லை, கொஞ்சம் தான். இதையும் போட்டு நம்ம வதக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க இந்த துவையல். ஆ மிளகு ஒரு கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். எப்படின்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும் காட்டம். மிளகு மிளகு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம்ப்பா, மறந்துட்டேன். ஒரு ஒரு பத்து இருபது மிளகு. நல்லா வாசனையாக இருக்குங்க இது. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் பசங்களுக்கு கூட கொடுங்க, நல்லா பசி எடுக்கும். பசங்களுக்கு கூட கொடுங்க, நல்லா பசி எடுக்கும். இது வந்து சரி, நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், நான் உங்களுக்கு எல்லாருக்குமே போட்டிருக்கேன். அது வந்து இப்போ இப்போ சரியா நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால வேண்டி நான் போடுறேன் இதை, சரிங்களா? அது என்ன நாட்டிக்குது அது, ஆனால் உனக்கா நாட்டி இருக்குது. இருங்க வரேன். நல்லா வதங்கிடுச்சுங்க, நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த பிரண்டை போட்டுக்கலாம்.
நல்லா இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரண்டையை போட்டு வதக்கிறதுக்கு நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரண்டை வதக்கலாம். பிரண்டை க்ளீன் பண்ணுறது நல்லா பண்ணணுங்க. நான் வந்து வீடியோ காட்டுறேன் பாருங்கள். பிரண்டையை பிரண்டை க்ளீன் பண்ணுற வீடியோ போடுறேன், காட்டுறேன் பாருங்கள். அது நல்லா வதங்கிட்டோங்க. வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த மாதிரி கலர் சுத்தமாக பச்சை பசேல்னு இருந்தா கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிடணும். அவ்வளோதான். ஆறட்டும். ஆறின பிறகு அரைச்சி காட்டுறேன். ஓகேவா? ஆமாம், ஆரைச்சி அரைச்சிக்கலாம். அவ்வளோதான்ப்பா, அரைச்சிட்டேன். நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். கேஸ் பற்ற வச்சுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ ஊறுகாயை போட்டு நம்ம அதில் வதக்கலாம்ப்பா. எண்ணெய் போட்டு எப்பயுமே வதக்கணும். இப்போ ஏன் நம்ம இப்படி செய்யறோன்னா, நம்மளுக்கு கொஞ்ச நாள் வச்சிருந்தோம்னா கூட அது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இதில் தேங்காய் வைக்கல நான். ஒரு வாரம் இருந்தாலும் நல்லா செம்மையாக இருக்கும். இதில் எல்லாம் நம்ம சேர்த்த பொருள் அனைத்துமே நம்ம உடம்புக்கு தேவையானது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அப்போ வந்து நான் எப்படி இருக்குதுன்னு தெரியல. நானே பேக் பெயின் தான் கண்டிப்பாக இதை ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது சாப்பிடணும். ஆனால் நான் வந்து செய்யறதே இல்லை, இப்போ கிடைக்கல. இது நம்மளுக்கு வந்து மேலே இருந்ததால் இப்போ எடுத்துகிட்டு வந்தேன். சூப்பராக இருக்குது. கை கழுவி வந்தேன். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். நல்லா இந்த மாதிரி வதக்கணும்.
கொஞ்சமாக உப்பு போடலாம், உப்பு கம்மியாக இருக்குது. ஏன்னா நம்ம சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா உப்பு கம்மியாக இருக்குது. அதுதான் சூப்பராக ஆயிடுச்சுப்பா. வாங்க நம்ம வீட்டில் வந்து என்னது சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், சாதம் வச்சுட்டேன், பிரண்டை துவையல், வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஒட்டக்கூடாது, அது அப்படியே ஒட்டாமல் வரணும். அதுதான், அவ்வளோதான்ப்பா. ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நல்லா இருக்கா இல்லையான்ட்டு. சூப்பரான ஒரு பிரண்டை துவையலுங்க. இது உடம்புக்கு நல்லா ஹெல்தி, உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது. வயசானவங்களும் சரி சின்ன பசங்களும் சரி கொடுக்கலாம். இது எங்கே கிடைச்சாலும் மார்க்கெட்டில் கூட கிடைக்குது. நம்ம வீட்டில் இல்லைன்னா கூட பரவாயில்ல. இப்போ எங்கள் வீட்டிலேருந்து நான் பறிச்சுட்டேன். மார்க்கெட்டில் இருபது ரூபாய்க்கு விற்கிது. பறிச்சுன்னு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு இவ்வளோ கிடைக்கும். அதை வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். போட்ட பொருள் எல்லாமே வந்து நல்லா உடம்புக்கு ஒரு ஹெல்த்தியானது. பூண்டு, இஞ்சி, தனியா, காஞ்ச மிளகா, அப்புறம் வந்து மிளகு, சீரகம் எல்லாமே நம்ம தேவையானது தான் போட்டிருக்கோம். உளுத்தம்பருப்பு இதை வந்து நம்ம அரைச்சி நம்ம ஒரு மாசத்துல ஒரு வாட்டி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு நல்லதுங்க. ஆனால் நான் அது முன்னே சாப்பிட்டுருந்தேன், பரவாயில்ல. இப்போ ரொம்ப நான் சாப்பிட்றது இல்லை. பேக் பெயின் வேறு இருக்கா, சரி சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த மாதம் சாப்பிட்டு மாதத்துக்கு ரெண்டு வாட்டியாக சாப்பிட்லான்னு இருக்கேன், பார்க்கலாம். பாய்ங்க. கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் போடுங்கப்பா. நல்ல ஒரு மூலிகை துவையல் அரைச்சிருக்கேன், இதுக்காகவாவது ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க. பாய்.